எப்போ போட்டாலும் கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணுன்றிய, இப்போ தான் ஆட வேண்டிய வயசு, அடங்க வேண்டிய வயசு வரும். அப்போ இதெல்லாம் நிறுத்திட்டு அடங்கிரு. ஆட வேண்டிய வயசுல நல்லா ஆடிரணும் இப்போ. ஏன்னா இப்போதான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், வயசான காலத்துல அனுபவிக்க போறேன். நான் நினைச்சேன், ஏ அப்பா என்ன ஞானம், பரலோக ஞானம், அற்புதமானவன். அதில் சிலர்லாம் இன்னைக்கும் பாருங்க அழிஞ்சு போயிட்டானுங்க.
நானே உந்தன் நோய்களெல்லாம் குணமாக்கிடும் பரிகாரி, குணமாக்கிடும் வார்த்தையினால் சுகமாக்கிடும் பரிகாரி. கர்த்தருடைய வார்த்தை நமக்காக. நானே உந்தன் நோய்களெல்லாம் குணமாக்கிடும் பரிகாரி, குணமாக்கிடும் வார்த்தையினால் சுகமாக்கிடும் பரிகாரி. நீரே எந்தன் பாடுவோம். நீரே எந்த நோய்களெல்லாம் குணமாக்கிடும் பரிகாரி, குணமாக்கிடும் வார்த்தையினால் சுகமாக்கிடும் பரிகாரி. இன்னொரு முறை. ஓ நீரே, நீரே எந்த நோய்களெல்லாம் குணமாக்கிடும் பரிகாரி, குணமாக்கிடும் வார்த்தையினால் சுகமாக்கிடும் பரிகாரி.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
19ஆம் சங்கீதத்தை எடுத்துங்க. அங்கே சொல்லியிருக்குது 9, 10 வசனங்களில் கர்த்தருடைய நியாயங்கள், அது பிரமாணங்களுக்கு இன்னொரு வார்த்தை, கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுங்கும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளதாய் இருக்கிறது. எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க வசனத்தை. இந்த வசனம் பொன்னை காட்டிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும். நிறைய பேர் பொண்ணை விரும்புகிறாங்க பாருங்க, அதை காட்டிலும் விரும்பப்படத்தக்கதாக இருக்குது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளதுமாய் இருக்கிறது அப்படிங்கிறான். வசனத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறான். நிறைய பேருக்கு இதெல்லாம் விளங்குறது இல்லை இன்னைக்கு. ஏன் அவருடைய பிரமாணங்களை சொல்கிறான் அப்படி. அந்த பிரமாணங்கள் அப்படி இருக்குது. ஏன்னா அந்த பிரமாணங்களை சரியான விதத்தில் கண்ணோக்க வேண்டும். என்னை அழிக்க வந்த பிரமாணங்கள் இல்லை, என்னை சட்டம் போட்டு கெடுக்க வந்த பிரமாணங்கள் அல்ல, என்னை சந்தோஷத்தை கெடுக்க வந்த பிரமாணங்கள் அல்ல, எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வந்த பிரமாணங்கள், என்னை வாழ வைக்க வந்த பிரமாணங்கள் என்கிற விதத்தில் கர்த்தருடைய பிரமாணங்களை பார்க்கிறான். சரி, சிலர் என்ன பண்றாங்க, இந்த பிரமாணங்களை என்ன சொல்றாங்க, கர்த்தர் இந்த பிரமாணங்களை ஒழிக்கிறதுக்கு தான் இயேசு வந்தார். இன்றைக்கு வந்து நம்ம கிருபையில் வாழ்கிற பார்க்கோம். கிருபையில் வாழ்கிறதுனால இன்றைக்கி பிரமாணங்கள் நமக்கு கிடையாதாக்கும். பிரமாணங்கள் கதை முடிஞ்சு போச்சு. நாங்கள்லாம் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டோம். பிரமாணங்களை தூக்கி ஓரம் கட்டிட்டு இயேசு வந்துட்டாராக்கும் இப்போ. அதனால் பிரமாணங்களெல்லாம் ஒழிக்க வந்தவர் அவர்னு எங்கே சொல்லியிருக்கு? பிரமாணங்களை அவர் ஒழிக்க வந்தார்னு சொல்லவே இல்லை. பிரமாணங்களை ஒழிக்க வந்தார்னு சொல்லவே இல்லை. இன்னும் கேட்டால் இயேசுவே சொல்கிறாரு, அதை நிறைவேற்ற வந்தேன்றார். அதை எப்படி நிறைவேற்றினார் பார்த்தீங்கன்னா, not only by through letter but in the spirit of the law. எழுத்தின்படி அதை நிறைவேற்றினது மட்டும் இல்லை, கொலை செய்யாதிருப்பாயாக வெறும் கொலை செய்யலை நான் அப்படின்றவர் இல்லை அவர். கோபமே கொலைன்றாரு. எரிச்சலும் கோபம் படுறோம் பாருங்க இன்னொருத்த மேல, ஆனா முட்டாள்னு சொல்ற பாருங்க, அதே கொலைங்கிறாரு. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக இருக்குது கற்பனை. நான் விபச்சாரம் செய்யல, அதெல்லாம் செஞ்சதே இல்லைங்க, நான் யோகியன் அப்படின்னு சொல்லிட்டு போல அவர் சொல்றாரு, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. பார்த்தாலே விபச்சாரம், அந்த உள்ள அந்த இச்சை வந்துட்டாலே அது விபச்சாரம் ஆயிடுதுன்னு சொல்லி அப்படி எழுத்தால நிறைவேற்றுறது மட்டும் இல்லை, இந்த ஸ்பிரிட் அது எந்த ஒரு அர்த்தத்தோடு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த முழு அர்த்தத்தோடு அதை நிறைவேற்றுகிறவராக அவர் இருந்தார். அவர் ஒழிக்க வரல, நிறைவேற்ற வந்தார். அதை விட பிரசங்கியில் வாசித்து பார்த்தீங்கன்னா, பிரசங்கி சாலமோன் எழுதுகிறார், பெரிய ஞானி, எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து கடைசியில் ஒரு முடிவுக்கு வர்றார். 12வது அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா பிரசங்கியில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படி ஆரம்பிக்குது, வாலிபனே உன் வாலிப நாட்கள் உன் சிருஷ்டிகரை நினை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உள்ள வசனங்கள்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா வேறு எதையோ பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். இல்லை, அதெல்லாம் ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜ், அதாவது உருவகப்படுத்தி பேசுகிறார். எப்படி பேசுகிறாரு? கண்ணு மங்கி போய், காலு தள்ளாடி, பல்லெல்லாம் விழுந்து போய், வயசாகி தள்ளாடுற வயசில் கல்லறைக்கு போகிற நேரத்தில் ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஆண்டவரை நம்பாத மோட்சம் போய் சேருவோன்னு. வாலிபனே உன் வாலிப நாட்களில் உன் சிருஷ்டிகரை நினை. ஏன் வாலிப நாட்கள் நினைக்கணும்? அப்போ தான் என்ன படிக்கணும்னு காமிப்பார் அவர், கையை பிடிச்சி நடத்துவார். எங்கே போகணுன்னு காமிப்பார், என்ன வேலை செய்யணும்னு காப்பார், யாரை கல்யாணம் பண்ணணும்னு காமிப்பார். இங்கே தானே எல்லா கோளாறும் வருது. இதில் தான் ரூட்டு தெரியாமல் என்ன பண்ணுறோம்? அவர் சொன்னாருங்க, இதை நம்பினங்க, இப்படி போனேங்க, நான் நினச்சேங்க, வந்தேங்க, நல்லா இருக்கும்னு நினச்சேங்க, அதெல்லாம் இருக்காது பாருங்க. அவர் சொல்கிறார், வாலிபனே உன் வாலிப நாட்கள் உன் சிருஷ்டிகரன் என்ன, ஏன்னா அப்போ தான் உனக்கு ரொம்ப அவசியம். வயசான பிறகு நினச்ச என்ன பிரயோஜனம்? நல்லா முடிஞ்சு போச்சே கதை. எல்லா கதையும் முடிச்சுட்டு நினைப்பீங்களா? என் கூட சில படித்தானுங்க பாருங்க, நான் பெரிய ஞானின்னு நினச்சேன் அவங்களெல்லாம். அவனுங்க சொல்லுவானுங்க, டேய் இப்போ என்ன bible தூக்கி நீ கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற, மியூசிக் வாசிக்கிற, கோயிலாக கிடக்கிறிய, நீ கோயில் கோயில்னே கிடக்கிறிய, எப்போ போட்டாலும் கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணுன்றிய, இப்போ தான் ஆட வேண்டிய வயசு, அடங்க வேண்டிய வயசு வரும், அப்போ இதெல்லாம் நிறுத்திட்டு அடங்கிரு. ஆட வேண்டிய வயசுல நல்லா ஆடிரணும் இப்போ, ஏன்னா இப்போதான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், வயசான காலத்துல அனுபவிக்க போறேன். நான் நினைச்சேன், ஏ அப்பா என்ன ஞானம், பரலோக ஞானம், அற்புதமானவன். அதில் சிலர்லாம் இன்றைக்கும் பாருங்க அழிஞ்சு போயிட்டானுங்க. ஏன்னா அவன் ஃபிலாசபி எப்படி கெடுத்துருச்சு அந்த ஃபிலாசபி. ஆடணும், ஆட்டம் போடணும், ஏன்னா அது ஆடுற வயசு, ஆட்டம் போடுற வயசு அப்படின்னு நினச்சி அதையே நம்பி அதையே ஃபாலோ பண்ணிட்டான். நான் எப்படியோ தப்பிச்சு வாலிபனே உன் வாலிப நாட்கள் சிருஷ்டிகிற என்னன்றது போல் நினச்சேன். கடவுள் என்னை கையை பிடிச்சி இவ்வளோ தூரம் கொண்டாந்துருக்கிறாரு. சின்ன வயசில் ஆண்டவருடைய கையை பிடிச்சா வயசான காலத்தில் அதுக்குள்ளே எல்லாத்தையும் நல்லா செஞ்சு முடிச்சிடலாம். இல்லைன்னா வயசான காலத்தில் ஆரம்பிக்கணும். நெவர் டூ லேட்னுவாங்க. ஆனால் எதுக்கு வயசான காலத்தில் ஆரம்பிச்சுக்கிட்டு? கொஞ்சம் யங்காகவே ஆரம்பிச்சு, நான் யங்காகவே ஆரம்பிச்சிட்டேன், யங்காகவே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், யங்காகவே ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், யங்காகவே காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வாலிப நாட்களில் சிருஷ்டிகரை நினைக்கணும். அதெல்லாம் சொல்லிட்டு 12ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனத்தில் சொல்கிறாரு, காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கன்க்ளூஷனை சொல்கிறேன்றார், முடிவை சொல்கிறேன்றார். சொல்கிறாரு, தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. இதான்ப்பா சாராம்சம்ன்றாரு. தேவனுக்கு பயந்தவருடைய கற்பனைகளை கைக்கொள். ஏன் நல்லா இருப்ப, வாழ்க்கை உருப்படும், எதிர்காலம் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்ப, வெற்றிகரமா இருப்ப.
கரெக்டாக நடத்துவார் அவர். சின்ன வயசுலேயே கையை பிடிச்சிக்கோ, சின்ன வயசுலேயே அவரை நம்ப ஆரம்பிச்சிரு. இருக்கிற வாலிபர்கள் சொல்ல, நிறைய வாலிபர்கள் யங் பீப்புளெலாம் இருக்கிறீங்க இங்கே இல்லையா? சண்டே ஸ்கூல் ஆளுங்களையும் கொண்டாந்து உட்கார வச்சுக்கலாம். இடம் எங்கே இருக்குதுங்க? எல்லாருக்கும் சொல்கிறேன், சின்ன வயசில் கர்த்தரை நினைங்க. ஏன்னா கர்த்தரை நினச்சி பார்த்து அவருக்கு வாழ்க்கையில் இடம் கொடுத்து அவருக்கு முதலிடம் கொடுப்பீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன தெரியலையோ அதை அவர் உங்களுக்கு காண்பிப்பார். வழி தெரியாத ஆள் மேலே அலைய வேண்டியதில்லை. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி திரிஞ்செல்லாம் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து சேர வேண்டியதில்லை. துவக்கமே நல்லா இருக்கும். ஆரம்பம் முதல் கடைசி வர அவர் நடத்துவார். அவர் தான் அப்படி சொல்கிறார் பாருங்க. சாராம்சம் என்ன? கர்த்தருடைய கற்பனை கைக்கொள். இதுதான் எல்லா மனுஷரும் செய்ய வேண்டிய கடமைங்கிறார். சரி, யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ண உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இதுதான் முதலாவது கற்பனை. என்னை அன்றி வேற தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்றாரு. ஏன்? நான் தான் உன்னை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவன், நான் தான் உன்னை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கினவன், நான் தான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன், உன்னுடைய முற்பிதாக்களுடைய தேவன், நான் தான் உன்னுடைய முற்பிதாக்களோடு உடன்படிக்கை பண்ணேன், வார்த்தையை காப்பாற்றிக்கிறேன், நான் தான் தேவன், மறந்துடாத. நான் எப்படிப்பட்டவர்னு காண்பிக்கிறதுக்காக, நான் எப்படி உன் தேவைகளை சந்திக்கிறேன், நான் எப்படி நல்லவர் என்பதை காண்பிக்கிறதுக்காக, நான் எப்படி வல்லமை உள்ளவர் என்பதை காமிக்கிறதுக்காக தான் இவ்வளோ அற்புதம் செஞ்சேன். சிவந்த சமுத்திரத்தை கடக்க வச்சேன், மன்னாவை கொட்டுறேன், தண்ணியை வர வைக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். கொலா போட்டு தண்ணி கொடுத்தா கூட அவ்வளோ கரெக்டாக வராது, கரெக்டாக வருது. ஏன்னா நான் தான் நல்லா சப்ளை பண்ணக்கூடிய ஆள், உன்னுடைய தேவையில்லலான்றதை நீ அறிஞ்சிக்கணும், என்னை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் பண்ணுறேன், மறந்துடாத, நான் தான் தேவன் அப்படிங்கிறாரு. ஏன் சொல்கிறாரு? எகிப்திலேருந்து வந்துட்டாங்க, எகிப்தின் தேவர்கள் பின்னால் இருக்கிறாங்க. கானானிய தேசத்துக்கு போகிறாங்க, கானானியர்களின் தேவர்கள் முன்னே இருக்கிறாங்க. இதை விட்டாச்சு, இப்போ அதில் போய் சேர்ந்துடாதன்றாரு. நான் தான் உன் தேவன்பா, இதுவும் கிடையாது அதுவும் கிடையாது, நான் தான் உன்னுடைய தேவன், என்னை தவிர வேற தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்கிறார். ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, இது என்னங்க, என்னை தவிர வேற தேவர்கள். இவர் என்ன இந்த மாதிரி ஒரு அரகண்டா இருக்கிறாரு. ஏன் என்ன தவிர வேற இருக்கக்கூடாது, இன்னொரு 10 இருந்தால் என்னவா, நான் இன்னொரு 10 15 கூட வச்சுக்குவேன். சரி, நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணும்போது எப்படி கல்யாணம் பண்ணுறேன், எப்படி கல்யாணம் பண்ணுறீங்க நீங்கள்? ஊரில் 1000 பொண்ணு இருக்குதா, நான் ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணுறீங்க, ஒரு மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணுறீங்க. செலக்ட் பண்ணிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து அங்கே எப்படி வாக்கு கொடுக்குறீங்க? நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் போஷித்து காப்பாற்றி எல்லாம் பண்ண வாக்கு கொடுக்குறேன்னு கொடுக்குறீங்க. நீங்கள் கூப்பிட்டு வரும்போதே நீ வாக்கு கொடுக்குறேன், ஆனால் வாக்கு எப்படி கொடுப்பேன் நான்? நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் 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 உன்னையும் கூட ஒரு 10 12 பேரையும் வச்சு போஷித்து, நான் நினச்சவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து வச்சு போஷித்து பாதுகாத்து காப்பாற்றுன்னு சொன்னால் யாராவது வருவாங்களா வாக்கு கொடுக்கறதுக்கு? உங்களுக்கு கல்யாணமே ஆகாது, நான் சொல்கிறேன்.
கடவுள் வேற தேவர்கள் கூடாது, நான் தான் உன்னுடைய தேவன், வேற தேவர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இப்படி சொல்றவங்களை கேட்குறேன். உங்க கல்யாணத்தை அப்படியா பண்ணீங்க? அன்பின் உறவுங்கிறது there is some exclusivity in it. அன்பின் உறவுலையா தான் என் புருஷன் என் மனைவி எனக்கு சொந்தமானவர் அப்படிங்கிறது அன்பு. அந்த அன்பு அப்படிப்பட்டது. அந்த அன்புல தான் அது இருக்க முடியும். இது அன்பின் வார்த்தைகள். கர்த்தர் வந்து என்னை தவிர வேற தேவர் உனக்கு இருக்கக்கூடாதுன்றது அன்பின் கட்டளையாய் இருக்கிறது. அவர் சொல்றாரு, என்னை விட உனக்கு பெட்டரா யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் தான் உன்னை உண்டாக்குனேன், எனக்கு தான் உன்னை புரியும், நான் தான் உனக்கு உரிய மரியாதையை கொடுப்பேன், உன்னை மனுஷனாக நடத்துகிறவன் நான் தான், உன்னை என்னுடைய சாயலில் நான் உண்டாக்குனேன், நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும், உன்னுடைய தேவைகள் தெரியும், உன்னுடைய மனசு எனக்கு புரியும், உன்னை நடத்தக்கூடிய நல்ல தேவன் நான். ஆகவே உன்னை உண்டாக்கி உன்னை உருவாக்குன என்ன நீ நம்பு, எது எதையோ நம்பாத அப்படிங்கிறார். இதில் என்ன தப்பு இருக்கு? ரெண்டாவது, மேலே வானத்திலும், நாலாம் வசனம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேகரிக்கவும் வேண்டாம். உன் தேவனாய் கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாய் இருந்து என்னை பாய்க்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். ரெண்டாவது கட்டத்தில் வந்து எப்படி இந்த தேவனை ஆராதிப்பது என்பது குறித்தது. முதலாவது கட்டத்தில் வந்து யார் இந்த தேவன், சரியான கடவுளை ஆராதிக்கணும். ரெண்டாவது அதை சரியான விதத்தில் ஆராதிக்கணும். எப்படி வேணா ஆராதிக்கலான்றது கிடையாது, சரியான விதத்தில் ஆராதிக்கணும். எப்படி ஆராதிக்கணுன்றாரு? எந்த சொரூபத்தை ஆகிலும் உண்டாக்கக்கூடாது. பூமியில் உள்ள எந்த காரியத்தை போல் உள்ள எந்த சொரூபத்தை ஆகிலும் உண்டாக்க கூடாது. ஏன் சொரூபத்தில் என்ன பிரச்சனை? சொரூபத்தில் என்ன பிரச்சனைனா, இந்த பூமியில் இருக்கிற நாம் சொரூபத்தை உண்டாக்கணும்னா ஒரு லிமிட்டடாக தான் அது இருக்கும். அது ஒரு எல்கைக்கு உட்பட்டதாக இருக்கும். எல்கையற்ற தேவனை எப்படி ஒரு எல்கைக்குட்பட்ட ஒரு சொரூபத்திலே அடக்குவது? தேவன் அண்ட சராசரங்களை காட்டிலும் பெரியவர், எல்லாத்தையும் உண்டாக்குனவர். இது எல்லாம் அவருக்குள்ள அடங்கி இருக்க முடியும். ஆனால் அவர் இதுக்குள்ளே எங்கேயும் இருக்கவே, அவரை கொண்டாந்து எப்படி ஒரு பில்டிங்குள்ளே இருக்க வைக்க முடியும்? ஒரு ரூமுக்குள்ளே இருக்க வைக்க முடியும்? ஒரு 10க்கு 10 கொண்டாந்து அவரை எப்படி உட்கார வைக்க முடியும்? முடியாது. அவர் எல்லாத்தையும் காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். Is unlimited God. நாம எதை உண்டாக்குனாலும் அது லிமிட்டட் தான். நீங்க 10 ரூம் வச்சு வீடு கட்டினாலும் அது லிமிட்டட் வீடு தான். ஹலோ, அன்லிமிட்டெட் மீல்ஸ்ன்றாங்க, அன்லிமிட்டெடு மீல்ஸ்ன்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேரை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சா கடையே காலி ஆகிடும். அவங்கள்ட்ட அவ்வளோ பெரிய அண்டா இல்லை சமைக்கிறது. அப்படி சாப்பிடக்கூடிய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அன்லிமிட்டெட்னா அன்லிமிட்டெட் ஒன்றும் கிடையாது. உலகத்தில் அன்லிமிட்டெட் ஒன்றும் கிடையாது. அண்டா அவ்வளோ சைஸ் தான் இருக்குது, அரிசி இவ்வளோ தான் இருக்குது, பருப்பு இவ்வளோ தான் இருக்குது, சமையல்காரர் இவ்வளோ தான் இருக்கிறாங்க, இவ்வளோ தான் முடியும்னு சொல்லிடுவாங்க கடைசியில். அப்புறம் அன்லிமிட்டெட் சொல்லி, அன்லிமிட்டெட்னா இன்னும் மலை போலியாக கோவிச்சு வைக்க முடியும்? கிடையாது. அன்லிமிட்டெட்ன்றது வேற, இவங்க சொல்கிறதுலாம் லிமிட்டெட் தான்.
இருக்கீங்களா? உலகத்தில் எல்லாமே லிமிட்டெடு தான். கடவுள் அன்லிமிட்டடாக இருக்கார். அவர் கொண்டாந்து லிமிட்டெட் ஒரு சொரூபத்தில் கொண்டாந்து அடக்க முடியாது. ரெண்டாவது, உலகத்தில் நம்ம எதை செஞ்சாலும் லோக்கல், நம்ம லோக்கல் புத்தி தான் நமக்கு. இப்போ நம்ம ஒரு சொரூபத்தை உண்டாக்குறோம்னு வைங்க, நம்ம ஊர் வழக்கத்தின்படி தான் உண்டாக்குறோம். அந்த சொரூபத்தை பார்த்தீங்கன்னாலே நம்ம ஊருடைய உருவம் தெரியும். அதில் நம்ம ஆளுங்க மாதிரி தான் இருக்கும் முகம், சட்டை நம்ம ஆளுங்க மாதிரி தான் இருக்கும், ஹைட்டு வெயிட்லாம் நம்ம ஆளுங்க மாதிரி தான் கொடுப்போம். ஏன்னா நம்ம பார்த்ததை தானே நம்ம வரைய முடியும், நம்ம பார்த்ததை தானே உண்டாக்க முடியும், நம்ம பார்த்ததின்படி தான் நம்ம செய்ய முடியும். அதனால் நம்ம ஊர் வழக்கத்தின்படி தான் நம்ம சொரூபங்களை உண்டாக்குவோம் இல்லைங்களா? லோக்கல். கர்த்தர் வந்து யூனிவர்சல், அவர் உலகளாவியவர், அவர் எல்லா கலாச்சாரத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவர் சவுத் இந்தியனும் கிடையாது, நார்த் இந்தியனும் கிடையாது, அவர் ஆப்பிரிக்கனும் கிடையாது, இந்தியனும் கிடையாது, யூரோப்பியனும் கிடையாது, அமெரிக்கனும் கிடையாது. அவர் சர்வ லோகத்தின் தேவனாய் அவர் இருக்கிறார். இவை எல்லாவற்றையும் கடந்தவராய், எல்லா கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்டவராய் இருக்கிறார். கலாச்சாரத்தின் அடையாளங்களை அவருக்கு காண முடியாது. மூணாவது, சொரூபங்கள் டெம்பரல். ஒரு சொரூபத்தை செய்கிறோம், அது பழசாயிடுது, கெட்டு போயிடுது, அழிஞ்சு போயிடுது, காணாமல் போயிடுது, வேற செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் தேவனோ நித்தியமானவர், என்றென்றைக்கும் இருக்கிறவர். திரும்ப திரும்ப அவரை பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை, அவர் என்றென்றைக்கும் உள்ளவர். நான்காவது, சொரூபங்கள் மெட்டீரியல் திங்ஸ்னால் உண்டாக்கப்பட்டவைகள், உலக பிரகாரமான வஸ்துக்களால் உண்டாக்கப்பட்டவைகள். கர்த்தரோ ஆவியாய் இருக்கிறவர். இருக்கீங்களா? அதனால தான் கர்த்தர் எப்பவுமே இந்த சொரூபங்கள் கூடாதுன்றார். சொரூபங்கள் கூடாதுன்னு ஏன் போதிக்குது வேதம்ங்கிறதுக்கு தான் காரணங்கள். ஏன் சொரூபங்கள் தேவன் எப்படிப்பட்டவர் என்கிறதை திரித்து காண்பிக்கிறது, குறைத்து காண்பிக்கிறது, கெடுத்து காண்பிக்கிறது. அவருடைய உண்மையான ரூபத்தை இந்த சொரூபங்கள் காண்பிக்கிறது கிடையாது. இருக்கீங்களா? அவருடைய உண்மையான சாயல் சொரூபங்கள்ல கிடைக்க முடியாது, கொடுக்க முடியாது, காண்பிக்க முடியாது. எவ்வளவோ முயற்சி எடுக்கலாம், நம்முடைய உள்ளம் என்ன அதை வாஞ்சிக்கலாம் செய்யணும்னு, ஆனால் செய்யவே முடியாது. அதனால தான் சொரூபங்கள் வேண்டாம்னு கர்த்தர் கட்டளையே கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா அது செய்ய ஆரம்பித்தா என்ன ஆகும்? கர்த்தருடைய ரூபத்தையே நம்ம கெடுத்துடுறோம். அவர் எப்படிப்பட்டவருங்கிறத பற்றிய ஒரு எண்ணத்தையே நம்ம கெடுத்து விட்டுறோம், மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணிடுறோம். அதனால தான் பாருங்கள், வேதத்தில் எங்கேயும் கர்த்தர் என்ன பாருன்னு சொல்லல, நான் சொல்கிறத கேளுன்னு நான் சொல்கிறார். கவனிச்சிருக்கீங்களா? ஏன்னா பார்க்க முடியாது. ஆனால் ஜனங்களை பாருங்கள், எப்போவுமே என்ன சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட, எனக்கு பார்க்குறதுக்கும் தொடுறதுக்கும் ஏதாவது இருக்கணுங்க, நான் தொட்டுக்கணும், நான் பார்க்கணும், அப்போ தான் எனக்கு நான் வணங்குறதுக்கு வசதியாக இருக்குன்றார். எனக்கு அவர் சொல்கிறது புரியுது. ஜனங்க வந்து நம்ம பார்க்குற இந்த குணம், நம்ம வந்து சென்ஸ் நாலேஜில் இருக்கிறோம் இல்லையா, அதனால் அப்படி இருக்குது. பார்க்கணும், நான் தொடணும் அப்படிங்கிறார். எனக்கு புரியுது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீ பார்க்கவும் முடியாது, தொடவும் முடியாது, கேளு நான் சொல்கிறதுன்றார்.
சொரூபங்களை பார்க்க முடியும், ஆனால் அவைகளால் பேச முடியாது. ஆகவே அவைகள்ட்ட நம்ம ஒன்றும் கேட்கவும் முடியாது. நீங்கள் பேசுகிறது அது கேட்காது, அது பேசுகிறது நீங்கள் கேட்க முடியாது. ஏன்னா அது பேச முடியாது. அதனால தான் அது வேணான்றாரு கர்த்தர். சொரூபங்கள். கர்த்தர் எப்படிப்பட்டவர்? பேசுகிற தெய்வம் அவர், ஜீவனுள்ள தெய்வம் அவர், உயிருள்ள தெய்வம் அவர். அவர் சொல்றார், நான் பேசுறேன் நீ கேள், என்ற வார்த்தைகளை கவனி, அதுக்கு செவி கொடு, நான் சொல்றத கேளுங்கிறாரு. இதுல பனிஷ்மெண்ட் ஒன்று வருது பாருங்க. அப்படி நீ சொரூபத்தில் உண்டாக்குற ஆளா இருந்தீங்கன்னா அதுக்கு தண்டனை ஒன்றுன்றாரு. அது 3, 4ஆம் தலைமுறை வரைக்கும் அந்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் விசாரிப்பேன்றாரு. இதை கேட்டு சிலர் பயந்து போய், ஐயோ இது என்னங்க தண்டனைலாம் 3வது 4வது தலைமுறை வரைக்கும் இப்படியெல்லாம் பெரிய தண்டனையாக இருக்குதே, என்ன சொல்ல வர்றாருன்னா கவனிங்க. அவர் ஒன்றும் வந்து பண்ண வேண்டியது இல்லைங்க. என்ன சொல்ல வர்றாரு? நீ தப்பான விதத்தில் கடவுளை ஆராதிக்க ஆரம்பிச்சின்னா அவரை மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணி உன் குடும்பத்துக்கும் அதை காமிச்சு இப்படி தான் கடவுளை வணங்கிக்கணும், இதுதான் கடவுள், இப்படி தான் கடவுள் அப்படின்னு சொல்லி திரித்து காண்பித்தால், கடவுளுடைய உண்மையான ரூபத்தை காண்பிக்காம சொரூபங்கள் மூலமா வேற எதையோ காமிச்சு தான் கடவுள்னு காமிச்சு கற்றுக் கொடுத்துட்டுனா அது தொடரும். 2வது 3வது 4வது தலைமுறைன்னு தொடர்ந்துகிட்டே போகும். கடவுளை குறித்து அவர்கள் சரியான விதத்தில் எண்ணக்கூடாதவர்களாக மாறிடுவாங்க, எண்ண முடியாதவர்களாக போயிடும், எண்ணுகிற அந்த கெப்பாசிட்டியே இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்க, ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு சொல்றது. கடவுள் இப்படி இல்லை அப்படிதான் இருக்காருன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு விளங்கவே விளங்காது. ஏன்னா நம்மளே அதை கெடுத்துடுறோம். கெடுத்துடுறது மூலமாக கர்த்தரை அவங்க சரியாக ஆராதிக்க முடியல. சரியாக ஆராதிக்கிறதுனால கர்த்தரோடு சரியாக ஐக்கியம் கொள்ள முடியல. சரியாக ஐக்கியம் கொள்ள முடியாதனால அவருடைய வாழ்க்கை சரியாக நல்லா இருக்க முடியல, தலை தோங்க முடியல, நல்ல ஆசீர்வாதமாக இருக்க முடியல. ஏன்னா கடவுள் விட்டே இப்போ அவங்க பிரிஞ்சிடுறாங்க. கடவுளோடைய தொடர்பு இல்லாமல் போயிடுது. கடவுளை ஆராதிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை, கடவுளிடத்தில் நெருங்கக்கூடியவர்களாக இல்லை, ஒரு உறவில் அவர் வர முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் தவறான ஒரு அப்ரோச்சில் போயிடுறாங்க. ஒட்டுமொத்தத்தில் சொல்ல போனால் அவர் லெகசி கண்டினியூஸ் நெகட்டிவ்லி. நாம் தலைமுறை தலைமுறைகளாக நம்முடைய பழக்கத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு விட்டு செல்லுகிறோம். அது அவர்களை கெடுக்கிறது, நாசமாக்குகிறது, அவருடைய எதிர்காலத்தை பாழாக்குகிறது. அப்போ நீங்கள் எப்படி ஆராதிக்கிறீங்கன்னு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். என்ன ஆராதிக்கிறீங்க, எப்படி ஆராதிக்கிறீங்கன்னு சின்ன வயசில் நம்ம காட்டுறோம் இல்லையா? நம்ம நல்ல லெகசியை விட்டு போகலாம், நல்ல ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு போகலாம். எப்படி? சிறு வயதுலேருந்தே பிள்ளைகளை நல்ல ஒரு ஆராதனை கொண்டு வந்து ஆராதிக்க வச்சு, சரியான விதத்தில் ஆராதிக்க வச்சு, கடவுளை மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணாமல், கடவுளை குறித்த தப்பான காட்சிகளை அவருடைய மனதில் உருவாக்காமல், சரியான காட்சியை உருவாக்குறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து, வசனத்தை அவர்களுக்கு போதிச்சு, வேத வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி கர்த்தரை குறித்து சொல்லி அவர்களுக்கு சொரூபத்தை காமிச்சு அவர்களுடைய மனதில் இருக்கிற கடவுளை குறித்த எண்ணத்தை கெடுக்காமல் வேதத்தை காண்பிச்சு அவருடைய வார்த்தையை அவர்கள் கேட்கும்படி செய்து இப்படி கடவுளோடு சரியான ஒரு உறவுல வர்றதுக்கு நம்ம வழிவகுக்கலாம்.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
என்னை பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே, மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் அன்பால் எரிகோ நகர் வீதிதனிலே. என்னை பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே, மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் அன்பால் எரிகோ நகர் வீதிதனில். என்னை பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே, மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் அன்பால் எரிகோ நகர் வீதிதனிலே. எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார். எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார். என்னை பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே, மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் அன்பால் எரிகோ நகர் வீதிதனிலே. என்னை பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் மரண அவர் கண்டார் அன்பா எரிகோ நகர் வீதிதனிலே. எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார்.